இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த பொருட்கள், அதுதான் உங்ககிட்ட வந்து காட்ட போகிறேன். இது சுகர் சேர்க்காதனால பனம் கருப்பட்டி அது மாதிரி தான் வந்து நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி ப்ரைஸுக்கு போட்டிருந்தாங்க, ஒரு நூற்றி ஐம்பது ரூபா என்னமோ தான் போட்டிருந்தாங்க அரை கிலோ. ஆனால் இதில் எப்படி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு கலப்படம் இருக்கும். ஒரிஜினல் வந்து நமக்கு இவ்வளோ கம்மியாக வந்து கிடைக்காது. சரி, நம்ம ஏதாவது கொலக்கட்டை ஏதாவது செஞ்சால் யூஸ் பண்ணிக்கலாம்னு அப்படி வாங்கினது. ஏன்னா அரிசி மாவு இருக்குது. அதுக்கு அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் சுகர். ஆனால் பனம் க கற்கண்டு தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். பனம் கற்கண்டு இல்லை தானேங்க, பனம் ப்ரௌன் சுகர் அப்போ ஏன் இது வாங்கினீங்க? இது சாம் வாங்கினார். அப்புறமா இதுவும் நாட்டு சர்க்கரை. நாங்கள் அந்த வெள்ளை சுகர் வந்து யூஸ் பண்ணுறதே நிறுத்திட்டோம். இது ரொம்ப நல்லாயிருக்கு, அதனால் இது வந்து ஒன்று வாங்கினோம். அதுக்கு அடுத்தது முலாம்பழம். அதுக்கு அடுத்தது பூண்டு. பூண்டு தான் எவ்வளோ இன்னும் ரேட்டு தெரியல. பில்லு எங்கம்மா? பர்ஸில் இருக்கா? அதுக்கு அடுத்தது புளி காலி ஆயிடுச்சு. மொத்த பில்லு எவ்வளோங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா நினைக்கிறேன்.
எட்நூற்றி சில்லறை வந்துச்சா? ம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சில்லறை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது.
இது வந்து பார்த்தீங்கன்னா முட்டைக்கூடு. இந்த மு எங்ககிட்ட அந்த பழைய காலத்து அந்த முட்டைக்கூடு இருக்குது பார்த்தீங்களா, அது இருக்குது. அது என்னன்னா இப்போ வர முட்டையெல்லாம் கொஞ்சம் பெருசாக வருதுன்னு நினைக்கிறேன். முட்டையை வச்சுட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ணவே முடியல வாங்கும்போது. அதனால நான் என்ன பண்ணேன்னா, இது ஒரு ஆறு தான், ஆறு முட்டை இது. எங்கள் வீட்டான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையோட விலை வந்து ஒரு ரூபாய் அதிகமாக தான் இருக்குது. மாதாவரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையோடைய விலை எப்பவுமே ஒரு ரூபா கம்மியாக தானேங்க இருக்காங்க. இங்கே வந்து முட்டை விலை வந்து ஆறாயிரம் ரூபாய் ஏழு ரூபான்னு விற்கிறாங்க. அங்கே போனால் அஞ்சாயிரம் ரூபாய் அது மாதிரி தான் விற்கிறாங்க. அதனால் இது ஒன்று வாங்கினோம். எழுபத்தஞ்சு ரூபா போட்டுருக்கலாம், ஆனால் எழுபத்தஞ்சு ரூபா கிடையாது, இது ஐம்பது ரூபா, நாற்பத்தி ஒம்பது ரூபா எது எடுத்தாலும். அதில் வாங்கினது. இது சாம் கரெக்டாக பத்துனாரு. சரி, நாங்கள் அடிக்கடி மாதாவரம் போகும்போது இது என்ன பண்ணலான்னா அந்த முட்டையை வாங்கிட்டு வந்து அப்படியே போட்டு வச்சுட்டு கொண்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு இது தேவைப்பட்டுச்சு, அதனால இது வந்து வாங்கினேன். அதுக்கு அடுத்தது புளி, கடலைப்பருப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு இட்லி பொடி அரைக்கணும், அதுக்காக கடலைப்பருப்பு வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா லோஷன், அப்புறமா ஹிட்டு. ஹிட்டு தாங்க எங்கள் வீட்டுக்கு ரொம்ப முக்கியம். இது வந்து இரநூத்தி முப்பது ரூபா. என்னன்னா இங்கே நிறைய இந்த சிறுபாம்பு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும், மண்புழுவெல்லாம். அதுக்காக தான் அதை வாங்கியிருக்கோம்.
ரொம்ப முக்கியமான ஐட்டம்ஸ் இது வந்து பாருங்க. இது புதினா வாங்கிட்டு வந்து அப்படியே உள்ளே போட்டாச்சு, தண்ணி விட்டு கிடக்குது. நேற்று நைட்டு தான் வாங்கிட்டு வந்தோம். அப்புறமா காஞ்ச மிளகா இல்லைல்ல, காஞ்ச மிளகா வாங்கினோம். தக்காளி, அதுக்கு அடுத்தது இது ஒரு வெல்லம் வெல்லம் பாக்கெட்டு, அதுக்கு அடுத்தது உதயம் பருப்பு, வெள்ளரிக்காய். நான் வெள்ளரிக்காய் சாப்பிடவே மாட்டேன். எங்கள் ஆண்டி அன்றைக்கி வந்து வெள்ளரிக்காய் கொடுத்தாங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் அந்த வெள்ளரிக்காய் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். பிடிச்சி போச்சு. இது வந்து பேபிகார்ன் சாம் வாங்கியிருக்கிறாரு. இது ஆரஞ்சு பழம், இது சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா. இது பாவக்காய். அடுத்தது இது அந்த பிடிக்காரன்னா தக்காளி. இது எல்லாத்துக்கும் சேர்த்து அப்புறமா கொஞ்சம் ஸ்நாக்ஸு, அவ்வளோதான். காரா சேவ், அதுக்கு அடுத்தது ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட்டு, அதுக்கு அடுத்தது நேந்திர பழ சிப்ஸும் கொஞ்சம் வாங்கணும். அதெல்லாம் சேர்த்து மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வந்துச்சு. என்ன பண்ணுறது சொல்லுங்கள். வெளியில் போனாலே டக்கு டக்குன்னு நம்ம காசு காலி ஆகிடுது. இது ஒரு சின்ன ஷாப்பிங் ஹால் தான். இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதான் வீடியோ எடுத்து போட்டேன். காய்கறி தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, தக்காளி, இந்த பாவக்காய், இந்த கிழங்கு எல்லாம் காலியான பிறகு தான் மிச்சம் வாங்குவோம். பீட்ரூட் வேறு ஃப்ரிட்ஜில் இருக்குது, அதனால எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டு தான் நம்ம வாங்கணும். பேபிகார்ன் தான் இது. இவர் எதுக்கு இவ்வளோ வாங்கியிருக்காருன்னு எனக்கு தெரில. சாம் பார்க்கலாம் என்ன யூஸ் பண்ணுவாரு எனக்கு தெரில. ஓகே பாய், லைக் கொடுங்க. கஃப்தான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லரிங் கிளாஸில் ஒரு மாதத்துலேயே அப்போ சொல்லி கொடுத்தது. நான் இப்போ தான் இது வந்து போடுறேன். கஃப்தான் தெரியுதா உங்களுக்கு? இது ஃப்ரண்ட்டு கேமராவில் எடுக்கிறேன். எங்களது ஃப்ரண்ட்டு கேமரா வந்து உடஞ்சிச்சு. எந்த அளவுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, எப்படி இருக்கு சொல்லுங்க. நான் தச்ச கப்தான் கீழே வந்து ஒரு என்ன சொல்கிறது ட்ராக் மாதிரி ஒன்று போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஏன்னா அதுதான் இருக்குது பேண்ட்டு. ஆனால் நல்லா தான் இருக்குது, மேட்சாக தான் இருக்குது. கமெண்ட் வந்து பண்ணுங்கள். ஓகே, சிம்பிளாக நம்ம கற்றுக்கும் போது தைக்கிறது வந்து நிறைய குறைகள் எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு பெரிய அதிசயத்தை ஏசப்பா செஞ்சிருக்கிறாரு. ரெண்டு அதிசயம், அதெல்லாமே நான் வர்ற வீடியோவில் தான் நான் டெஸ்ட் பண்ணி சொல்லுவேன். ஓகே, கண்டிப்பாக சொல்கிறேன். நிறைய பேர் டெஸ்ட் பண்ணி சொல்ல சொல்லுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஏசப்பா நாம மகிமைப்படுவதற்கு பெரிய, அதாவது நம்மளை கூட ஆண்டவர் எப்பவுமே நினச்சிட்டு இருக்காரே அப்படிங்கிற ஒரு பேரின்ப சந்தோஷத்தில் இருக்கிறோம்.
புயல் வீசிச்சு, கடல் கொந்தளி, என் கப்பல் உடஞ்சிச்சு, என் வாழ்க்கை நான் போய் துணிஞ்சு நின்று சில பேர்கிட்ட போய் கெஞ்சி கூத்தாங்க, ஐயா குழந்தை பசியா இருக்கு, பால்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
அடுத்தது வந்து கிருபாஸ்டர் அந்த ஒரு குறிப்புக்காக நம்ம ஜெபிக்க போறோம். அதே போல வந்து ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க அந்த ஒரு குறிப்புக்கு நம்ம சொன்னது, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க இன்னும் டிவி, சினிமா, போனு, சரியா வேத வாசிப்பு கிடையாது, சர்ச்சுக்கு சரியா போறது இல்லை, ஆண்டவரை சரியா தேடுறது கிடையாது.
ஆமென். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
இன்னைக்கு இந்த பிள்ளைங்களை பார்க்கும் பொழுது மற்ற பிள்ளை
அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கூட பின்ன சொல்லி தந்துட்டு இருக்கிறாங்க. அம்மா இப்போ அடி வச்சிட்டு இருக்கிறாங்க, காட்டுங்கம்மா அதை.
ம்
இந்த கூடை எப்போ முடியுமோ? எங்கள் அப்பா ஒரு வருஷம் ஆகுனாரு.
இந்த அடுத்த இப்படி போடணும் திருப்பி. புரியுதா குளோரியா?
ம் புரியுது.
ம்
அதே மாதிரி அதில் நம்ம எவ்வளோ எடுக்கணும் அது மாதிரி.
அவ்வளோ இது நம்மளுக்கு நீட்டாக எவ்வளவு தேவையோ அதே மாதிரி எடுத்துக்கிட்டு கட் பண்ணிடணும்.
ம் ம்
அடி ஃபஸ்ட்டு அடி இப்படி தான் வரும், அப்புறமா சுற்று வரும்.
ம் ம்
இது கப்தான். இந்த மாடல் பேர் எனக்கே தெரியும்.
கப்தான்
ஏன்னா இது நம்ம ரெக்கார்டு பண்ணும்போது பார்த்துருக்கேன். உன் ரெக்கார்டு காட்டினியா?
கப்தான் இல்லை, உங்ககிட்ட எல்லாம் நான் அப்புறமா காட்டுறேன்.
சூப்பர், வெரி குட். சரி,
இங்கே பாருங்க,
நல்லா இருக்கு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை. வெயில் அடிச்சுட்டு இருந்துச்சு. இப்போ என்னன்னா அப்படி மழை பெய்யுது, காற்று மழையுமா. ஐயோ, துணி உள்ளேயே கடந்திருக்கும். என்னுடைய வீட்டுக்காரர் எடுத்து காய வைக்கிறேன்னு காய வச்சாருமா. இது எப்படி ஓடி போய் எடுத்து வேஸ்ட்டு தான், எல்லாம் நனைஞ்சிச்சு. திடீர்னு டம்ம டம்முன்னு காற்று சவுண்டு, என்னன்னு பார்த்தா மழை புயலா இருக்கு. நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சுங்க. அதுக்குள்ள வந்து பார்த்தா கிளைமேட்டே சேஞ்சா இருக்கு. தொட்டிங்க விழுந்துடக்கூடாது, அதான் பயமா இருக்குது. இல்ல இவ்வளவு மழை பெய்யுதா?
மதியமே போயிடுச்சு. சாயந்தரம் மூணு மணிக்கு சரியான மழை.
நல்லா காஞ்சி ட்ரெஸ்ஸை திரும்பியும் சாம எடுத்து வெளில போட்டுட்டு போறாரு.
கொஞ்சம் லைட்டாக ஈரமாக இருந்தது, போட்டா ஃபுல்லாக காஞ்சு போச்சு.
காத்து நல்லா அடிக்குதா?
சரியான காற்று.
எடுங்க,
காற்றுனா அப்படி காற்று இல்லை, காற்று இல்லை, மழை தான்.
காத்து சவுண்ட் எடுங்க. ஏமா எடுமா. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு திடீர்னு மழை பெய்யுது. எங்கள் ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம இருட்டாக இருக்குது. வீட்டுக்குள்ளேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டியூப்லைட் ப போட்டுட்டு இருந்தால் தான் வீடு வந்து வெளிச்சமாக இருக்குது. ஏன்னா சூரிய ஒளியே வரலை. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாம் வந்து வந்துட்டாங்களா. வந்த பிறகு எனக்கு இந்த பூண்டெல்லாம் உரித்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு. சாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பூண்டு எப்போவுமே நான் வந்து பூண்டை வந்து முழுசாக தான் வச்சுருப்பேன், அந்த பிரித்து போட மாட்டேன். எனக்கு எப்படி தோணுன்னா, பூண்டை வந்து நம்ம பிரித்து போட்டோன்னா வச்சுக்கோங்களேன், எனக்கு அது சீக்கிரமாக காயிற மாதிரியே தோணுது. எனக்கு அது செட்டே ஆகலை. சரி என்ன பண்ணேன்னா, நான் கொஞ்சம் உரித்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் நல்லா பிரித்து அந்த இந்த கூடையிலே வந்து நான் காய வச்சுருந்தேன், இந்த ட்ரேலேயே.
கொஞ்சம் என்ன பண்ணேன்னா முழுசாகவே வச்சுருக்கேன். ஏற்கனவே நான் ஒரு வாட்டி ட்ரை பண்ணேன், அது எனக்கு செட் ஆகலை. நீங்கள் சொல்லுங்கள், பூண்டை வந்து பிரித்து போட்டால் ரொம்ப நாள் இருக்குமா, இல்லைனா முழுசாக வச்சா ரொம்ப நாள் இருக்குமான்ட்டு கமெண்டில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு முழுசாக வச்சா தான் ரொம்ப நாள் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு அதுதான் செட்டாக ஆகுது. அம்மா வீட்டுக்கு வந்து நாங்கள் அன்றைக்கி ஈவினிங் தான் போயிருந்தோம். ஈவினிங் போயிட்டு அப்புறமா கிளம்பி வந்துட்டோம். டூ வீக்ஸ்க்கு ஒரு வாட்டி தான் போகிறேன். ஏன்னா இப்போ வந்து சாம் வந்து ஜாப் ஜாயின் பண்ண பிறகு என்னால் எங்கேயுமே போக முடியல. மேக்ஸிமம் வீட்டில் இருக்கும்போது கரண்ட்டும் நமக்கு இருக்காது. அது மாதிரி கொஞ்சம் ப்ராப்ளம் எல்லாம் இருக்கனால வேலைகள் எல்லாமே ரொம்ப ஸ்லோவாக கரண்ட் இருக்கும்போது செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அம்மாவை பார்க்குறதுக்கு டைமே கிடைக்கல.
ஊற்றுங்க, டைம் ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு எனக்கு.
பேசுங்க. சாம் போயிட்டு பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு வந்துக்கிறாரு.
அக்கௌண்ட்டு கதை ஒரு கதை. ம் போதும் போதும் போதும்.
கிட்ட பழம் வாங்கணும்னு சொல்கிறாரு சார். அடிப்பேன் நான் இவரை.
போன பழம் வாங்குறேன், கெட்டு போன
என்ன வந்துட்டு உடனே கிளம்பிட்டாரு சாம். வந்து ஐயா சார் லேட்டாக தான் வந்தார் இன்னைக்கு.
அந்த புக்கை எடுத்து வச்சிருமா.
ம் பாய்.
சரியா, பத்திரம்.
இன்னைக்கு சாருக்கு முடியெல்லாம் கட் பண்ணணும்.
தயவுசெய்து நீ வராத பார்பருக்கு ஷாப்புக்கு.
ஆ மாதேஷ் நானும் வருவோம்.
நானே அழகாக கட் பண்ணிட்டு நான் வரும்போதே கட் பண்ணிட்டு வரேன்.
எப்பா அதனால இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது எங்களுக்கு. ஏன்னா வெளியில் நிறைய வேலைகள் இருக்குது இன்னைக்கு. நாளைக்கு வேற ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். எங்கள் ஆண்டி இருக்காங்கள்ல, எங்கள் ஹவுஸ் ஓனர் ஆண்டி, அவங்க பேத்திக்கு நாளைக்கு பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. பாய் பாய். அதனால் பாப்பாவுக்கு வந்து ஏதாவது கிஃப்ட் வாங்க போகணும், அதனால வேலை இருக்குது.
பரவாயில்ல. ம்
சாமுக்கு யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க. வேலை செய்கிற இடத்துலலாம் யூனிஃபார்ம் மட்டும் குறைச்சவே இல்லை. இது எவ்வளோ பிடிப்பாங்க இன்னும் தெரியல.
ஐநூறுரூவா பிடிச்சிருவாங்க. ரெண்டு மணின்னு கொடுத்தாங்கல்ல, ஒரு மணி இரநூத்தம்பது ரூபா நெஞ்சு பிடிச்சிருவாங்க. எல்லா கம்பெனிலும் அப்படி.
ரெண்டு பனியன் கொடுத்தாங்களா? பின்னாடி திரும்புங்க. என்ன சைஸ்மா இது?
எக்ஸல்
எக்ஸலா?
எக்ஸல் கரெக்டாக.
நீங்கள் தான் ஒல்லி ஆகிட்டீங்க சொன்னீங்களே, அப்போ மீடியம் பத்தாதா?
நான் ஒல்லியே ஆகலப்பா. யாரோட வெயிட் குறைஞ்சிருக்குது, ஒல்லியெல்லாம் ஆகல. நான் டுவென் நைன்டி ஃபைவ்ல இருந்து நைன்ட்டிக்கு வந்துட்டேன். இன்னும் நான் எயிட்டிக்கு வரணும். நான் வருவேன் ரெண்டாம் மாதத்துக்குள்ள நான் பாருங்க, இன்னும் இருபது கிலோ குறைக்கிறேன். குறைச்சே தீரும்.
இங்கே நில்லுங்க, ஒழுங்கா ஆடிக்கிட்டே நின்னீங்கன்னா என்ன திட்டுவீங்க.
டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
சரி சரி, பாய் பாய். அழகா இருக்கு.
ம் கிளம்புவோம்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?